கணபதியே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகரே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், தெற்கு கருவறை லிங்கமே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், குலம் காத்திடும் குலதெய்வ லிங்கமே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், சர்வ குல குலதெய்வங்களே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், சர்வ குல குல பித்ருகளே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தெற்கு கருவறை லிங்கத்தை கும்பிட்ட பலன், உங்கள் குல குலதெய்வங்களை கும்பிட்ட பலன், உங்கள் குல குல பித்திருகளை கும்பிட்ட பலன், தெற்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாயரை. சிவராய நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், தெற்கு கருவறை நந்தியே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், குலம் காத்திடும் குலதெய்வ நந்தியே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், தெற்கு கருவறை சுந்தர பிரம்மமே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், தெற்கு கருவறை நந்தீஸ்வரனே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் தெற்கு கருவறை நந்தியை கும்பிட்ட பலன் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாயரை. மேற்கு கருவறை லிங்கமே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், சர்வ தோஷங்களை தீர்த்திடும் மேற்கு கருவறை லிங்கமே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், மேற்கு கருவறை லிங்கமே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், சர்வ தோஷங்களை தீர்த்திடும் மேற்கு கருவறை லிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் மேற்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன் சர்வதோஷங்கள் தீர, ஜாதகத்தில் இருக்கும் சர்வ தோஷங்கள் தீர, விவாக தோஷம் தீர, மாங்கல்ய தோஷம் தீர, நாகதோஷம் தீர, விவாக பலன் சித்தித்திட, சந்தான பலன் சித்தித்திட, ஜாதகத்தில் இருக்கும் சர்வதோஷங்கள் நீங்கிட, நோய் நொடிகள் தீர குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மேற்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாயறைவா. மேற்கு கருவறை நந்தியே நமகவும், சர்வதோஷங்களை தீர்த்திடும் மேற்கு கருவறை நந்தியே நமகவும், ஓம் நந்தி தேவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மேற்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன் இவர்களுக்கெல்லாம் சித்தித்திட்டருள்வாயறைவா. வடக்கு கருவறை லிங்கமே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், தியானலிங்கமே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், ஞானலிங்கமே நமகவும், நம சிவாய நமகவும், கல்வியின் லிங்கமே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், வடக்கு கருவறை லிங்கமே நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் வடக்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன், தியான லிங்கத்தை பூஜித்த பலன், புத்தி பலம், ஞானபலம், வித்யாபலம், கல்வி பலம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அனைத்து பாக்கியங்களையும் சித்தித்திட்டருள்வாயிறைவா. ஞான நந்தீஸ்வரனே நமகவும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஞான நந்தீஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். வடக்கு கருவறை நந்தியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
வடக்கு கருவறை நந்தியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஞான நந்தீஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் வடக்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன், தியான நந்தியை ஞான நந்தியை கல்வி பலம் சித்தித்திடும் வடக்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டருள்வாயிறைவா. கிழக்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். இஷ்ட காரியங்களை சித்தித்திடும் இஷ்டகாரிய லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கிழக்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் இஷ்டகாரியங்கள் எல்லாம் சித்தித்திட கிழக்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாயிறைவா.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. கிழக்கு கருவறை நந்தியே நமகவும். கிழக்கு கருவறை கொடிமரக் கம்பமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் கிழக்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டருள்வாயிறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நமச்சிவாய நமக. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் 4 கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன், 4 கருவறை நந்திகளை பூஜித்த பலன், 4 கருவறை கொடிமரக் கம்பங்களை பூஜித்த பலன், 12 ராசிலிங்கங்களை பூஜித்த பலன், 8 திசை லிங்கங்களை பூஜித்த பலன், 1000 லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கத்தை பூஜித்த பலன், உங்கள் குல குலதெய்வத்தை கும்பிட்ட பலன், உங்கள் குல குல பித்ருகளை கும்பிட்ட பலன், ஞாயிற்றுக்கிழமையின் இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் சர்வ பூஜா பலம் இக்குடும்பத்தாருக்கு தாரை வார்த்து தருவாய் இறைவா. சிவாய நம சிவாய நம சிவாய மானம சிவாய மானம சிவாய மானவ சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வானம சிவாய வான சிவாய வானம சிவாய ஓம் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். தெற்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன் சித்தித்து அருள்வாய் இறைவா. தெற்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன் சித்தித்து அருள்வாய் இறைவா. மேற்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. மேற்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. கொடிமரக்கம்பம் பூஜா பலன். வடக்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. வடக்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. கொடிமரம். கிழக்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. கிழக்கு கருவறை நந்தியை கும்பிட்ட பலன் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. கிழக்கு மரக்கொடி கம்பத்தை சித்தித்த பலன் பூஜித்த பலன் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. லிங்கேஸ்வரனுக்கு, லிங்கேஸ்வரிக்கு, 12 ராசிலிங்கங்களுக்கு, 8 திசலிங்கங்களுக்கு, லிங்கேஸ்வரனுக்கு, நந்தீஸ்வரனுக்கு, லிங்கேஸ்வரிக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் குளிச்சிலிங்க குருவே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க சித்தரே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க சித்தரே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க குருவே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க குருவே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க சித்தரே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க சித்தரே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க குருவே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க சித்தரே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க குருவே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம்.
சங்கல்பம். சகுடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம்
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 ஓம் நம சிவாய
நாடி வந்த காரியங்கள் எல்லாம் சுபிட்சமாக சித்தித்திட, நோய் நொடிகள் எல்லாம் தீர, இஷ்ட காரியங்கள் எல்லாம் சித்தித்திட, குழந்தைங்க நல்லா படித்திட, கணவன் மனை உறவு பலப்பட, சுகப்பட, மனை வாங்கிட, வீடு கட்டிட, நல்ல வேலை கிடைக்கிறதுக்காக புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாம் சித்தித்திட, தனியார் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள், அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள், மருத்துவ சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள், காவல்துறை சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள், இராணுவத்துறை சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள், தனியார் துறை சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் எல்லாம் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. செய்த கடனெல்லாம் தீர்ந்திட, கடன் வாங்காதிருக்க, தொழில் வளம் சிறக்க, வியாபாரம் பெருகிட, கணவன் மனைவி உறவு பலப்பட, ஞாயிற்றுக்கிழமையின் ஆதிவார தின பானுவார தின குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகா சிவ பூஜா பலம், சக்தி பூஜா பலம், குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் பூஜா பலம், குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் பூஜா பலம், சதுர்சை லிங்கங்களின் பூஜா பலம், 4 கருவறை லிங்கங்களின் பூஜா பலம், 4 கருவறை நந்திகளின் பூஜா பலம், 4 கருவறை கொடிமரங்களை பூஜித்த பலனும், 12 ராசிலிங்கங்களை பூஜித்த பலனும், 8 திசலிங்கங்களை பூஜித்த பலனும், உங்கள் குல குலதெய்வத்தை பூஜித்த பலனும், உங்கள் குல குல பித்ருக்களை பூஜித்த பலனும் இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு அவர்களுக்கு நற்காரியங்களை மட்டுமே தாரை வார்த்து தருவாய் இறைவா.